Udaiyar இரண்டாம் பாகம் 97வது அத்தியாயம். மனைவியை கேட்டால் கொடுத்து விடலாமையா, ஆனால் பெற்ற மகளின் தலைமுடியை கேட்டால் கொடுக்க முடியுமா? அதுவும் அவள் சீவி சிங்காரித்து திருமணத்தன்று கணவனின் கைப்பிடிக்க காத்திருக்கின்ற தருணத்தில் ஒரு சிவனடியார் வந்து உன்னுடைய மகளின் தலைமுடி நன்றாக இருக்கிறது, அது என்னுடைய பூணலுக்கு ஆகும் என்று சொல்ல திருமண சடங்கிற்கு காத்து நிற்கும் மகளை அருகே அழைத்து சிவனடியார் கேட்கிறார், நான் தரப்போகிறேன் என்று சொல்லி மகளின் தலையை சிரைத்து வாரி சிவனடியார் கையில் திணித்திருக்கிறாரே, இதைவிட உத்தமமான மனிதர் ஒருவர் உண்டா? என்ன அர்த்தம் இதற்கு? என்னுடையது என்று எதுவும் இல்லை, எல்லாம் சிவன் சொத்து, சிவனுக்காக. அரசர் மெல்ல மெல்ல அழகான வார்த்தைகள் கோர்த்து அந்த கதையை விவரிக்க பல பேர் கண்களில் நீர் சுரந்தது. மணமகள் முகம் சுளிக்கவில்லை, மணமகளின் தாயார் முகம் சுளிக்கவில்லை. திருமணத்திற்கு காத்திருக்கின்ற இன்னொரு சிவனடியாரான மணமகன் முகம் சுளிக்கவில்லை. எல்லோரும் சேர்ந்து அந்த பரிசு கொடுத்ததால் அந்த இடத்திலிருந்து சிவனடியார் மறைந்து சிவன் ரிஷிபாரூடராக காட்சியளித்தார். கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அந்த அந்தரங்கம் ஊருக்கு தெரிய வைத்தார் சிவன். உனக்கென்ன அந்தரங்கம் என்று தன் அடியாரை தன் வாயிலிருந்தே தான் 25 வருடங்களாக மறைத்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை ஊருக்கு முன்னே போட்டு உடைக்க சொல்லி தலை குனிய வைத்தார். சிவதொண்டருக்காக எதையும் இழப்பேன். நான் எதை அந்தரங்கம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றேனோ அதையும் இழப்பேன் என்றொரு அடியார் சொன்னார். என்ன கதை தெரியுமா? திருநீலகண்டர் என்று ஒரு குயவர், பானை வடிப்பவர். வியாபாரம் நன்றாக ஆனதால் பிற்பகலில் பொதுமகளிர் வீட்டிற்கு போய் சுகித்துவிட்டு திரும்பினார். அவர் பொதுமகளிர் வீட்டிற்கு போய் வந்தது தெரிந்துவிட்டது. மனைவி கோபமானாள். இனிமேல் என்னை நீர் தொட வேண்டாம், தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என்று கோபத்தில் கூவினாள். அவர் தீண்டவே இல்லை. வெளியே கணவன் மனைவியாக சிரித்து பேசிக்கொண்டிருப்பார்கள், வேலைகள் செய்வார்கள். கணவனுக்கு சோறிடுவதும் அவருக்கு எண்ணெய் தேய்த்து விடுவதுமாக வேலைகளை மனைவி செய்வாள். மனைவிக்கு வேண்டிய உபகாரங்களை கணவன் செய்வான். இருவரும் சேர்ந்து திருமணத்திற்கு போவார்கள், திருவிழாக்கும் போவார்கள். ஆனால் ஒருவரை ஒருவர் தீண்டுவதே இல்லை. ஆனால் தீண்டும்படியான ஒரு விஷயத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தான். ஒரு சிவனடியாராக தோன்றி தன்னுடைய திருவோட்டை அவரிடம் கொடுத்து கவனமாக வைத்திருக்க சொன்னார். திருவோடு காணாமல் போயிற்று. கொடுத்ததும் மாயை, வைத்ததும் மாயை, காணாமல் போனதும் மாயை. திருவோடு எங்கே என்று திரும்பி வந்த சிவனடியார் கேட்க, இல்லை என்று சொல்ல, காணோம் என்று பரிதவிக்க, நீ திருடி விட்டாய் என்று சிவனடியார் குற்றம் சாட்ட, சிவனடியார் சொத்தை ஒரு காலும் திருடமாட்டேன், மனதாலும் அதை தொடமாட்டேன் என்று சொல்ல, நான் நம்ப மாட்டேன் என்று சிவனடியார் மறுபடியும் வாக்குவாதம் செய்ய, சத்தியமாக நான் தொடவில்லை என்று குயவர் சொல்ல, இப்படி சத்தியம் செய்தால் போதாது, ஊரார் முன்னிலையில் மனைவியின் கைப்பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல்ல, நான் மனைவியின் கைப்பிடிக்க மாட்டேன், மனைவியை தொடமாட்டேன் என்று திருநீலகண்டர் குயவனார் சொல்ல, இதென்ன விசித்திரம், கொண்ட மனைவியை தொடமாட்டேன் என்றால் நீர் பொய் சொல்கிறீர் என்றுதானே அர்த்தம் என்று சிவனடியார் எகிற, இல்லை, 25 வருடங்களாக நான் அவளை தொடவே இல்லை என்று சொல்ல, மீண்டும் ஒரு பொய்யா என்று சொல்ல, மனைவி அது பொய் இல்லை உண்மை என்று அதற்கு காரணம் சொல்ல ஊர் திகைத்து நின்றது. மிக அந்யோன்யமாய் வாழ்ந்தீர்கள், நன்கு குடித்தனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்தால் இப்படி ஒரு பிணக்கா, இவ்வளவு நாள் பிணக்கா என்று ஆச்சரியப்பட்டது. சரி, தொட வேண்டாம், கோலை பற்றி கொண்டு குளத்தில் மூழ்கி எழுங்கள் என்று சொல்ல, குயவனார் எப்பொழுதுமே சக்கரம் சுற்றி வைத்திருக்கும் கைகோலை வைத்துக்கொண்டு மனைவியையும் அவரும் குளத்தில் மூழ்கி எழுந்திருக்க, அவருக்கு மட்டும் இல்லை, ஊரில் உள்ள அத்தனை பேருக்கும் ரிஷபரூடராக சிவன் காட்சியளித்தார். கடவுள் பொய் என்று சொல்கிறார்கள், கற்பனை என்று சொல்கிறார்கள். சந்தோஷம், கற்பனையாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஒரு மனிதன் எப்படி வாழ்வது என்பதை இந்து மதம் சொல்லிக் கொடுத்தது போல, சைவம் சொல்லிக் கொடுத்தது போல வேறு ஏதேனும் சொல்லிக் கொடுக்கிறதா? இந்த சைவத்தில் வழங்குகின்ற சிந்தனையைப் போல வேறு எவரேனும் இந்த வழங்குகின்ற சிந்தனைகள் வைத்திருக்கிறார்களா? என் இனிய நண்பர்களே, உங்களை நான் ராஷ்டிரகூடன் என்றோ, கங்கன் என்றோ, மேலை சாளுக்கியன் என்றோ, கீழே சாளுக்கியன் என்றோ, பாண்டியன் என்றோ, கேரளத்தான் என்றோ பார்க்கவே இல்லை. உங்களை நான் சிவனுடைய செல்வராகவே பார்க்கின்றேன், சிவன் அடியார்களாகவே பார்க்கின்றேன். இந்த கோயில் நான் கட்டவில்லை. சிவன் என்னை கருவியாக்கி தனக்கு ஒரு கோயில் கட்டிக்கொண்டிருக்கிறார். அதற்கு உங்களை துணையாக அனுப்பியிருக்கிறார். எனவே கோயில் கட்டுவதற்கென்று உங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன உதவி வேண்டுமோ சகலமும் செய்து தருவேன். எந்த உதவியும் செய்யவில்லையே, இருக்க ஒரு கூரை கூட இல்லையே என்று நீங்கள் உங்களுக்குள் கேள்வி கேட்கலாம். அது ஒரு சிறிய தவறு. நீங்கள் இவ்வளவு விரைவாக வந்து சேர்வீர்கள் என்று இங்கு யாரும் நினைக்கவில்லை. சரியான தகவல் வந்து சேரவில்லை. உங்களை அனுப்புவதற்கு 10 நாட்களுக்கு முன்பு இங்கு தகவல் வந்திருந்தால் இங்கு நல்ல விதமாக வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கும். இளவரசர் ராஜேந்திரர் அதை செய்ய மறுத்துவிட்டார். ஆயினும் உங்களுக்கு சௌகரியம் இல்லாத போது நான் அந்த சௌகரியத்தை அனுபவித்து கொண்டு அரண்மனையில் இருக்க பிடிக்கவில்லை. எனவே நீங்கள் என்ன அனுபவிக்கின்றீர்களோ, நீங்கள் எங்கு இருக்கின்றீர்களோ, சிவன் வேலை செய்ய வந்திருக்கின்ற உங்களுக்கு உண்டான சௌகரியங்கள் என்னவோ அவை எனக்கு போதுமென்று நான் உங்களோடு இங்கு இருக்க ஆசைப்படுகின்றேன். அவர் சட்டென்று பிரம்மராயர் பக்கம் திரும்பினார்.
பிரம்மராயரே, எங்கே இவர்களுக்கு உணவு? என்ன ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள் என்று உரக்க கேட்டார். மன்னர் அதிகாரிகளிடம் உரக்க பேசுகின்ற பழக்கம் இல்லாதவர். நடுவே சில நூறு பேர்களை வைத்துக்கொண்டு கேள்வி கேட்கும் வழக்கம் இல்லாதவர். சட்டென்று அவர் கேட்க அருண்மொழி பட்டனும் பிரம்மராயரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். சரி, மன்னர் யாரையோ சமாதானம் செய்ய நாடகம் ஆடுகின்றார் என்று புரிந்து கொண்டார்கள். ஏற்பாடு செய்திருக்கிறேன், இன்னும் சிறிது நேரத்தில் இங்கு வண்டிகள் வந்துவிடும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இரண்டு பார வண்டிகள் முரட்டு எருதுகளில் பூட்டப்பட்டு அசைந்து அசைந்து அந்த புல்வெளி நோக்கி வந்தன. உணவு வந்துவிட்டது, உணவு வந்துவிட்டது, வீரர்கள் கூவினார்கள். பிரம்மராயர் அவர்களை நோக்கி கை அசைத்தார். உணவு அல்ல, உணவுக்கான ஆயுத்தங்கள், தானியங்கள், விறகு, அடுப்பு போன்றவைகள் மட்டும்தான் வந்திருக்கின்றன. உணவை நீங்கள்தான் சமைத்து கொள்ள வேண்டும். கூட்டம் சட்டென்று அமைதியானது. இனிமேல் அடுப்பு பற்ற வைத்து உணவு தயாரித்து எப்போது முடியும்? எல்லோருக்கும் லேசாய் கோபம் வந்தது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எல்லோரையும் உற்று பார்த்தார். என்ன இப்படி செய்து விட்டீர்களே? உணவு தயாரித்து கொண்டு வந்திருக்க கூடாதா? சரி, கால் நாழிகையில் உணவை நாங்கள் தயார் செய்து விடுகின்றோம். இறக்கு இறக்கு என்று உரத்து கட்டளையிட எல்லா வீரர்களும் வண்டியை நோக்கி பாய்ந்து ஓடினார்கள். கூடை கூடையாய் அரிசியை இறக்கி வைத்தார்கள். பருப்பையும் காய்கறிகளையும் பிரித்து வைத்தார்கள். வானம் பார்த்து சமைக்க வேண்டாம், ஒரு தடுக்கு ஓலை போட்டு விடுங்கள். ஏதேனும் பந்தல் இருக்கிறதா என்று பாருங்கள் என்று சொல்ல சாய்த்து வைக்கப்பட்ட ஓலைகளை சிலர் வாரி வந்தார்கள். நான்கு புறமும் கொம்பு நட்டார்கள். குறுக்கு கம்பு கட்டினார்கள். மிக குறைவான நேரத்தில் ஓர் பந்தல் தயார் செய்தார்கள். கீழே அடுப்பு மூட்டப்பட்டது. அரணிக்கட்டையை கடைந்து நெருப்பு மூட்டப்பட்டது. மூட்டப்பட்ட நெருப்பை எடுத்து மெல்ல ஊதி சிவோகம் என்று அரசர் அடுப்பில் வைத்தார்.
சுள்ளிகளை பற்ற வைத்தார். சுள்ளிகள் பற்றி கொண்டன. இடைவிடாது இடைவிடாது இந்த நெருப்பு எரியட்டும். எல்லோர் வயிற்றிலும் இருக்கின்ற கூடாரக்னியை இந்த நெருப்பால் சமைக்கப்படும் உணவுகள் சமன் செய்யட்டும் என்று சொன்னார். அரிசியை வீரர்களே கழுவி கொதிக்க வைத்தார்கள். அரிசியை தின்று பார்த்தார்கள். ஆளுக்கொரு பிடி எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொள்ள வெக்கப்பட்டவர்களிடம் கையில் கொடுத்தார்கள். சாப்பிடுங்கள் என்று சொன்னார். பெரிய பெரிய பானைகளில் சாதம் கொதிக்க வைக்கப்பட்டது. பருப்புக்கு தனியே பானை ஏற்றப்பட்டது. காய்கறிகள் நறுக்கி கூட்டு செய்யப்பட்டது. 50-60 வீரர்கள் அந்த வேலையில் ஈடுபட மற்றோர் சும்மா உட்கார்ந்திருக்க அவர்களை நோக்கி Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் மெல்ல நடந்தார். போர் வீரர்களாகவே இருப்போர் எத்தனை பேர் என்று கேட்டார். மிக சிலரே இருந்தார்கள். அதிகம் பேர் விவசாயிகளாக இருந்தார்கள். கல் தச்சர்கள் யார்? பொற்கொள்ளர்கள் யார்? நெசவாளர்கள் யார்? யாதவர்கள் யார்? கருமாரர்கள் யார் என்றெல்லாம் கேட்டு விவரம் அறிந்தார். கங்க தேசத்திலே எப்பொழுது மழை பெய்யும்? மழை நீரை தேக்கி வைக்க என்ன வசதிகள் இருக்கின்றன? கங்க மன்னன் எப்படி ஆட்சி செய்கின்றான்? எப்படி வரி வசூலிக்கின்றான்? யாரிடம் வரி வசூலிக்கின்றான் என்றெல்லாம் கேட்டறிந்தார். அடுப்புகளுக்கு விறகுகள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டன. எல்லோருக்கும் கையில் மந்தார இலைகள் கொடுக்கப்பட்டன. சிலருக்கு தாமரை இலைகள் தரப்பட்டன. வீரர்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து இலைகளை ஏந்தி வரிசையானார்கள். கூட்டும் சோறும் அவர்களுக்கு பரிமாறப்பட்டன. எல்லோருக்கும் வாழைப்பழங்கள் கொடுக்கப்பட்டன. தேவரடியார்கள் ஆய்ந்து கொடுத்த கீரையில் துவையல் செய்யப்பட்டிருந்தது. தஞ்சை நகரிலிருந்து பெரும் பானைகளில் மோர் வந்து இறங்கியது. வீரர்கள் கூட்டு சோறும் தின்றுவிட்டு மோர் குடித்தார்கள். மோருக்கு கீரை துவையலை தொட்டுக்கொண்டார்கள். ஏப்பம் விட்டார்கள். உணவு நன்றாக இருந்ததா என்று கேட்க, நன்றாக இருந்தது, ஆனால் எங்களுக்கு மாமிசம் வேண்டும், மாமிசம் சாப்பிட்டு வெகு நாள் ஆயிற்று என்று குரல் கொடுத்தார்கள்.
நாளை மறுநாளிலிருந்து உங்களுக்கு மாமிசம் வழங்கப்படும். நாளைக்கு வேறு வகையான உணவு வழங்கப்படும் என்று மன்னர் உரக்க சொன்னார். அவர் சொன்ன செய்தி மற்றவருக்கும் பரப்பப்பட்டது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அடிமைகளாக வந்த வீரர்களோடு சல்லாபிக்கப் போயிருக்கிறார் என்று தஞ்சை மக்கள் கேள்விப்பட்டு மிகுந்த ஆவலோடு தங்கள் மனைவி மக்களோடு வீட்டு பெரியோர்களிடமும் வேடிக்கை பார்க்க வந்தார்கள். அரசருடைய கீர்த்தி இந்த அடிமைகள் வரவால் அதிகரித்து விட்டது என்று பேசிக்கொண்டார்கள். 10 நாள் 15 நாள் பயணம் செய்து எல்லையே இல்லாத வானத்திற்கு அப்பால் போய் அங்குள்ள மனிதர்களை சிறைப்பிடித்து அங்குள்ள செல்வங்களை தஞ்சைக்கு கொண்டு வந்திருக்கின்றார் மன்னர் என்று பீற்றலாய் பேசினார்கள். இவரை விட மிகப்பெரிய கீர்த்திமான் உண்டா? உலகத்தின் மறுபக்கமெல்லாம் இவருடைய புகழ் பரவி இருக்கின்றதென்று புலவர்கள் பாட கிழவர்களும் பெண்களும் வாய்ப்பிளந்து கேட்டு கொண்டார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எழுந்து நின்றால் பூமி நடுங்கும், வாள் உருவினால் வானம் நடுங்கும் என்று கவிதை நடையில் அதிகம் பேசினார்கள். பகல் வேஷக்காரர்களும் தெருவுக்கு வந்து நடிக்கின்றவர்களும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை பற்றி அதிகம் நடித்து காட்டினார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எப்படி உட்கார்வார், எப்படி நடப்பார், என்ன பேசுவார் என்று அதிகம் அருகே இருந்து பார்த்து தெரியாத மக்கள் இந்த நடிகர்களை வியப்போடு பார்ப்பார்கள். ஓ, ராஜராஜ தேவர் சிரிப்பது போலவே இருக்கிறது என்று ஒருவர் சொல்ல, மற்றொருவர் அப்படியா என்று கேட்பார். அந்த மற்றவர்கள் வேறு எவரிடமாவது, அடே, உடையார் ஸ்ரீ ராஜராஜரை போலவே நடிக்கின்றான் இவன் என்று சொல்ல நடித்தவன் புகழ் வேகமாக பரவியது. அவனுக்கு தஞ்சையை சுற்றியுள்ள கிராமங்களில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. ராஜராஜர் எப்படி உட்காருவார், ராஜராஜர் எப்படி திரும்புவார், ராஜராஜர் கோபமானால் எப்படி விழிப்பார், உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அரச சபையில் என்ன நடந்தது தெரியுமா என்றெல்லாம் அவன் விளக்க மிக மிக அதிசயமாய் கை கட்டி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவனையே உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவராய் நினைத்து சிலர் பணிவதும் உண்டு.
அவன் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வேஷத்தில் இருக்கும் பொழுது அவனை அவமதித்து விடவும் முடியாது. நான் உடையார் வந்திருக்கின்றேன் என்று வாசலில் நின்று இடுப்பில் கை வைத்து அந்த பகல் வேஷக்காரன் பேசினால் அந்த நடிகனை உடனே அமர சொல்லி ஒரு நாற்காலி போடத்தான் வேண்டும். ஊரில் உள்ள சபையோர்கள் எவராக இருந்தாலும் நின்றுதான் ஆக வேண்டும். கிராமத்து சபையில் அப்படிதான் அவனுக்கு மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் அந்தணர் வீடுகளில் இந்த ஏமாற்று வேலை பலிப்பதில்லை. என்ன இன்று உடையார் வேஷமா? பேஷ் பேஷ், சுமாராய் பொருந்தி இருக்கிறது. உடையார் வேஷம் போட்டு அவரைப் போலவே உடுத்தி கொண்டால் போதுமா? உடம்பு இரும்பு போல் இருக்க வேண்டாமா? தொந்தியும் தொப்பையுமாய் நிற்கின்றாயே. உடையார் ஓடுகிற குதிரையில் தாவி ஏறுவார். உன்னால் ஏற முடியுமா? நீ உடையார் வேஷம் போடுவதென்றால் இப்படி ஏறித்தான் ஆக வேண்டும் என்று அவர்கள் சொல்ல, அநேகமாய் அந்தணர்கள் இருக்கும் மங்களங்களை விட்டு அவன் விலகி போய்விடுவான். உடையாரையும் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டுமென்று கை கூப்பிவிட்டு போய்விடுவான். இந்த பகல் வேஷக்காரர்களுடைய ஆட்டமெல்லாம் மறவர்கள் இருக்கின்ற பகுதிகளிலும் சைவர்கள் வாழும் பகுதிகளிலும் கருமார், குயவர், தச்சர் போன்ற தொழில் தெரிந்தோர் பகுதியிலும் தான் எடுபடும். இப்படி கூத்தாட்டிகளும் பகல் வேஷக்காரர்களும் பரப்பப்பட்ட உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் இப்பொழுதெல்லாம் தஞ்சையை விட்டு அதிகம் போகாமல் தஞ்சைக்குள்ளேயே வலம் வருகின்றார். எல்லோரையும் சந்தித்து பேசுகின்றார் என்று பேச்சு உண்டாகி தஞ்சையில் உள்ள மக்கள் அடிக்கடி போகும்போதும் வரும்போதும் பார்த்து அதுவும் திருப்தி அடையாமல் பகல் வேஷக்காரன் அவர் உட்காருவதை அற்புதமாய் நடித்து காண்பித்தாய் சொன்னார்களே, அவர் உட்கார்ந்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவருக்கு கோபம் வரும்போது எப்படி இருக்கும் என்பதை நேரே அறிய ஆசைப்பட்டு எங்கெல்லாம் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் நிற்கின்றாரோ அங்கெல்லாம் மிகப்பெரிய கும்பல் சூழ ஆரம்பித்தது. ஆபத்துதவிகளுக்கு மிக கடினமான நேரமாக அது இருந்தது. அரசரை சுற்றி மெய்க்காவல் படையினர் இன்னும் வேகமாக இருந்தார்கள்.
ஆனால் மன்னர் அவர்களை அத்தனை வேகமாக மக்களிடம் இருக்க வேண்டாமே என்று மெல்லியதாய் கட்டளையிட்டார். எனவே மெய்காப்பாளர்களை ஆபத்துதவிகள் தள்ளிவிட்டு மக்கள் அவர் அருகே போய் நிற்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதற்காக முயற்சிகளும் செய்தார்கள். 97வது அத்தியாயம் முடிவடைந்தது.